அகில இந்திய காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தனது எக்ஸ் பதிவில், நாடாளுமன்றம் முன் நிற்கும் முக்கிய தேசிய பிரச்சினைகள் குறித்து பேச வேண்டிய பிரதமர் மோடி மீண்டும் ஒருமுறை நாடகமாடிவிட்டார் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கார்கே தெரிவித்ததாவது: கடந்த பதினோரு ஆண்டுகளாக நாடாளுமன்ற ஒழுக்க முறைகள் மைய அரசு மூலம் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. கடந்த மழைக்கால கூட்டத்தொடரில் மட்டும் குறைந்தது பனிரண்டு மசோதாக்கள் அவசரமாக நிறைவேற்றப்பட்டன. சிலவை வெறும் பதினைந்து நிமிடங்களில், சிலவை விவாதமே இல்லாமல் முடிக்கப்பட்டன. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், ஜிஎஸ்டி, இந்திய சிவில் பாதுகாப்பு சட்டம் போன்றவை நாடாளுமன்றத்தில் அவசரமாக தள்ளி போடப்பட்டதை நாடு முழுவதும் மக்கள் கண்டித்துவிட்டனர் என்றார். மேலும், மணிப்பூர் பிரச்சினையை எதிர்க்கட்சிகள் எழுப்பியபோது அரசு அமைதியாக பார்த்துக் கொண்டதையும், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்ட பிறகே நடவடிக்கை எடுத்ததையும் அவர் சாடினார். அதேபோல் எஸ்ஐஆர் பணிச்சுமையால் பிஎல்ஓக்கள் உயிரிழக்கும் அவலத்தை பற்றி பேச மத்திய அரசு தயங்குவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வாக்கு திருட்டு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதை இந்த கூட்டத்தொடரில் முன்னுரிமையாக வேண்டும் என்று கார்கே வலியுறுத்தினார். பணவீக்கம், வேலையில்லாமை, பொருளாதார சீரழிவு, இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுதல் போன்ற பிரச்சினைகளால் பொதுமக்கள் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆளும் கட்சி மக்கள் பிரச்சினைகளிலிருந்து கவனம் திருப்ப முயற்சிக்கிறது என்றார். இதனிடையே துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்த கார்கே, ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் என்ற பார்வை இல்லாமல் நடுநிலையாக அவை நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் "நான் ஒரு கட்சிக்கும் சேர்ந்தவனில்லை, அனைத்து கட்சிகளுக்கும் சேர்ந்தவன்" என்ற வரலாற்றுச் சொற்றொடரை நினைவுபடுத்தியும், அவரது பெயரை சுமக்கும் ராதாகிருஷ்ணனும் அதே மரபை பின்பற்றுவார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.